அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான துஆ, இப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க. அப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசைதான், நம்ம பிஸ்னஸை வேறு லெவலுக்கு கொண்டு போகணும்னு, அதில் சாதிக்கணும்னு ஆசை இருக்கும். நான் சொல்லக்கூடிய துவாவை ஓதிட்டு வரும்போது உங்கள் ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே நிறைவேறும். அந்த துவா: வலில்லாஹி மாஃபி அஸ் சமாவாத்தி வமா ஃபில்லர்லி வலக்கது வஸ்ஸைதல்லதீன் ஊதுல் கிதாபா மின் கபுலிக்கும் வ ஈயாக்கும் அன் அத்தகுல்லாஹா வ இன் தக்ஃபுரு வ ஃப இன்னா லில்லாஹி மாஃபி அஸ் சமாவாத்தி வமா ஃபில்லர்லி வ கானா அல்லாஹு அதியன் ஹமீதன். பிஸ்னஸில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.